ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு solar light service தான் பார்க்க போகிறோம். இதில் ஆக்சுவலாக பேட்டரி வீக்காக இருக்குன்ட்டு பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். இந்த லைட்டு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சன்கிங்ன்ற ஒரு solar light. இந்த லைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி போட்டிருக்காங்க. அதுவும் லைட் பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட்டு, நல்லாவே எல்இடி லைட்டு சும்மா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது சார்ஜ் பண்ணி இது எரிய வச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாள் கண்டினியூவாக எரியுது. இதோட ஃபஸ்ட்டு பிரைட்னஸ் மோடில். இதோட லாஸ்ட் பிரைட்னஸ் மோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் கிட்ட எரியுது. இது மீடியம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை நாள் கிட்ட எரியுது. இந்த மாதிரியான மூணு மோட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட இதில் இருந்து நம்ம யூஎஸ்பி மூலமாக நம்ம மொபைலில் அந்த மாதிரி வேறு ஏதாவது யூஎஸ்பியில் சார்ஜ் பண்ணுறதை இதில் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க பேட்டரி பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி கொடுத்துருக்காங்க. வாங்கி அப்பப்போ ஒரு பவர் கட் ஆகும்போது யூஸ் பண்ணிட்டு இருப்பேன்னு சொன்னார். இது கூட வந்து ஒரு சோலார் பேனல் வந்திருக்கு, செவன் வாட்ஸ் பேனலு. அதை தான் வச்சு இதை ரீசார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. இது வரைக்கும் நல்லா தான் இருந்துகிட்ருக்கு. அவருக்கு வந்து பேட்ரி பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சமாக கம்மியாகிடுச்சு, இப்போ ரொம்ப சார்ஜ் நிற்கலன்னாரு. அதனால் இப்போ நம்மகிட்ட சர்வீஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி ரெண்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் இருந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் எம்ஹெச்ன்ட்டு ரெண்டு பே ரெண்டு பேட்டரி போட்டிருந்தாங்க. மொத்தமாக நாலாயிரம் எம்ஹெச். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதோட லித்தியம் பேட்டரியோ கெப்பாசிட்டி ரொம்ப அதிகப்படுத்தியான பேட்டரியை போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேட்டரி மூவாயிரத்தி அறநூறு எம்ஹெச் பேட்டரி. இந்த பேட்டரி இன்னமும் லைஃப் டைமு அதிகமாக இருக்கும். இதோட ரீசைக்கிளும் அதிகம், ரெண்டாவது கெப்பாசிட்டி அதிகம். அதனால இந்த பேட்டரி போட்டோம்னா இது இன்னமும் அடிஷ்னலாக ஒரு டைமிங்கு எடுத்து லைட் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். இந்த லைட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஆகிய லைட்டும் ஒன்றும் ஆகலை, இது வரைக்கும் பேனலும் எதுவும் ஆகலை, நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னு அவர் சொன்னார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.